வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து மீனாவும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வராங்க. முத்து சொல்கிறாரு, இப்போ உனக்கு குளுக்கோஸ் போட்டிருக்காங்க, டாக்டர் 3 நாள் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, இதுக்கு மேலே வேலை எதுவும் நீ செய்கிறது வேணாம், வீட்டில் அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டோம், நீ போயிட்டு வேலை செய்யக்கூடாது, நானும் வீட்டில் இருந்து உன்னை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அதனால நீ ரெஸ்ட் எடுக்கணுன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு வெளியில் வராங்க. அந்த இடத்துல ரோஹிணியோட அம்மா அவங்களோட பையனை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வராங்க வண்டியில். அதை பார்த்து இவங்க ஷாக் ஆகிட்டு ஓடியாந்து பார்க்குறாங்க. ஸ்ட்ரெச்சரில் வச்சுட்டு இவங்க டாக்டர்கிட்ட ஒரு பேப்பரை கொடுக்குறாங்க. நான் பக்கத்து ஊர், இந்த இடத்துல எங்களை அனுப்பி வச்சாங்க, எங்கள் பையனுக்கு எங்கள் பேரனுக்கு அடிபட்டுருச்சுன்னு சொன்னோன்னே சரி இவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணோன்ட்டு ஐசியூ கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க அழுதுகிட்டு நிற்கிறாங்க. என்னாச்சுன்ட்டு கேட்குறாங்க. பையன் விளையாடிட்டு இருந்தான், பால் எடுக்க போகிற நேரத்தில் யாரோ வண்டிக்காரன் வந்து இடிச்சிட்டு போயிட்டான்ட்டு இவங்க ஆறுதலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எங்கே இங்கே வந்தீங்கன்னு கேட்டோன்னே இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் குளுக்கோஸ் எடுத்துகிட்டு வந்தோம். அப்போ இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன்ட்டு. இல்லை நீங்கள் ஒண்டியாக என்ன பண்ணுவீங்க, நாங்களும் இங்கேயே இருக்கிறோன்ட்டு இவங்க இங்கே இருக்காங்க. இதே நேரத்தில் மனோஜ் ரோகிணியும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கடையில். அந்த நேரத்தில் இவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. சொல்கிறாங்க, கல்யாணி நான் கிருஷ்ண கூட்டிகிட்டு வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேம்மா, அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சி, ஒரு வண்டிக்காரன் வந்து இடிச்சிட்டு போயிட்டான்ட்டு. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா ஆச்சுன்ட்டு. ஒன்றும் இல்லைம்மா, பிரச்சனை இல்லை, டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காரு, இங்கே முத்து மீனா வேறு வந்திருக்காங்கன்ட்டு. அவங்க எங்கே அங்கே வந்தாங்கன்னு அவளுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அவங்க இங்கே இருக்காங்க. அவங்களாம் போனதுக்கப்புறம் நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன், அதுக்கப்புறம் வான்றாங்க. அவங்க ஃபோன் கட் பண்ணிட்டோன்னா இவங்களுக்கு போயிட்டு குழந்தைய பார்க்கணுன்ட்டு தவிப்பாக இருக்குது. அந்த நேரத்தில் மனோஜ் கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாரு, ஒருத்தர்கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு, என்னோடய ஒய்ஃப் இவங்களால் தான் நான் பெருசாக பெரிய ஆள் ஆகிக்கிட்டு இருக்கேன், வளர்ந்துக்கிட்டு இருக்கேன்லாம் அவர் பெருமையாக சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்துட்டு வாஷிங் மிஷின் வாங்க வராரு. வாஷிங் மிஷின் வாங்குறதுக்காக அவர் தண்ணி சூடு பண்ணுறது ஒரு பாக்ஸ் கொடுக்குறாரு. அதை கொடுத்த உடனே சரி அதை ரோகிணி பார்க்குறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, நம்ம இந்த மாதிரிலாம் கொடுத்தோம்னா தான் ஃப்ரீயாக நமக்கு கடைக்கு ஜாஸ்தி வியாபாரம் ஆகுன்ட்டு. அதனால் தெரியும் இவங்களுக்கு வெளியில் போகிறதுக்கு ஐடியா வேணுன்றதுக்காக இவங்க சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் பண்ணுறது சரி தான், இதே மாதிரி நம்ம ஒன்றுக்கு ஒன்று வாங்கினா ஃப்ரீ கொடுத்தோம்னா எவ்வளோ நாளைக்கு கொடுக்க முடியுமோ சரி கொடுக்கலாம். ஆனால் இதே நேரத்தில் இதை எடுத்துன்னு போயிட்டு அக்கம் பக்கம் ஆஃபீஸு கம்பெனிங்க இன்னும் ஹாஸ்பிட்டலுங்கெல்லாம் இதை கொடுத்தோம்னாக்கா நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறத பார்த்துட்டு நம்மளுக்கும் சேல்ஸ் ஆகும், எனக்கும் பெருசாக வேலை இல்லை பார்லர் இல்லை, அதனால் நான் இதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கெல்லாம் பார்த்து கொடுத்துட்டு வரேன்னு. பரவாயில்ல உனக்கும் நல்லா ஐடியா சொல்கிறேன் நீ, நானும் முன்னேறத்துக்காகன்ட்டு இவரும் வந்துட்டு இவங்க கிளம்புற நேரத்தில் இந்த கார்டை நீ போகிற இடத்துல கொடுத்துட்டு வா, நம்மளுக்கு சேல் ஆகுன்ட்டு அவர் கொடுத்து அனுப்புகிறாரு. இவங்களும் வராங்க. இதே நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வெளியில் வந்து சொல்கிறாரு, நீங்கள் கரெக்டான நேரத்தில் வந்து சேர்த்துட்டீங்க, இப்போ அவனுக்கு பரவாயில்லன்னுட்டு பார்வைக்கு எதுவும் தொந்தரவு இல்லைன்னு ஒன்று, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பார்வையில் நல்லா தான் தெரியும்னுட்டு நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் எப்போ டிஸ்சார்ஜ் போவீங்கிட்டு நான் சொல்கிறேன்ட்டு அவர் போயிட்டாரு. இதை பார்த்துட்டு வந்து முத்து மீனாவும் கேட்குறாங்க. அவர் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போகிறேன்ட்டு, நீங்கள் எதுக்காக கஷ்டப்படுறீங்க இவங்க 3 பேரும் கிருஷ்ண பார்க்குறதுக்காக உள்ளே போயிடுறாங்க. இந்த இடத்துல ரோகிணி வராங்க. வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் மேனேஜரை வந்து பார்க்குறாங்க. நாங்கள் புதுசாக கடை வச்சுருக்கோம், அதில் நீங்கள் பொருளுங்களாம் வாங்கினீங்கனாக்கா நாங்கள் எங்களுக்கும் சேல்ஸ் ஆகும், இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம், இந்த ஹாஸ்பிட்டலில் தண்ணியெல்லாம் சூடு பண்ணுறதுக்கு வந்த நோயாளிங்களுக்கெல்லாம் அது உபயோகப்படும், அதனால் அது ஃப்ரீயாக கொடுக்குறேன், நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ரூமெல்லாம் வச்சுட்டு போகிறேன், வார்டெல்லாம் எடுத்துன்னு போய் நானே வைக்கிறேன் சொல்லும் போது அங்கே ஒரு நர்ஸை கூப்பிட்டு அவரும் இதெல்லாம் இவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வார்டை காட்டுன்ட்டு அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. அவங்க சொல்கிறாங்க, இங்கே சில்ட்ரன்ஸ் ரூம் எங்கே இருக்குதுன்னு கேட்டோன்னு அவங்களும் கூட்டிகிட்டு வராங்க. அதே நேரத்தில் இவங்க எல்லா ரூமில் தேடிக்கிட்டே வராங்க. கடைசியாக ஒரு இடத்துல வந்து காட்டுறாங்க, இதுவும் சில்ட்ரன் வார்டு தான், நீங்கள் போய் பாருங்கன்னுட்டு நர்ஸ் அனுப்பிடுறாங்க. இவங்க வராங்க. அந்த இடத்துல பார்த்தா முத்து மீனாவும் உள்ளே இருந்து வெளியில் வராங்க. நீங்கள் எங்கே, நீங்கள் எங்கே இங்கன்ட்டு ரெண்டு பக்கமும் கேட்டுக்கிறாங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு இங்கே வந்தோம். இங்கே வந்தாக்கா எங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஒரு பையன் முன்ன வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோமே, அந்த பையனுக்கு தான் உடம்பு சரியில்லை, அடிபட்டுருச்சு. அதனால் அந்த அம்மா எடுத்து வந்தாங்க, அட்மிட் பண்ணியிருக்காங்க, அதுதான் பார்த்துட்டு வரோம். ஆமாம் நீங்கள் எங்கே இங்கே என்னொன்று, நான் வியாபாரத்துக்காக தான் வந்தேன், கடையில் பொருள் வாங்கினாக்கா இது கிஃப்டாக கொடுப்போம், அதனால தான் வந்தேன்னுட்டு. பரவாயில்லையே நீ வந்திருக்கிய, ஏன் அவன் வரமாட்டானா, ஒரே இடத்துல தான் உட்காந்துட்டு இருப்பான், நீ வந்திருக்கிய பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் நீங்கள் ஓடி ஓடி உழைக்கிறத பார்த்தா நீங்கள் பெருசாக வருவீங்க, எங்கள் அப்பாவுக்கு 27 லட்ச ரூபா கொடுத்துருவீங்கட்டு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்ட்டு. சரி நான் உள்ளே போகணுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அந்த பையனுக்கு எப்படி இருக்குது, பாவம் அவங்க ஒண்டியாக இருந்திருக்காங்க, அவங்களுக்கு யாரும் இல்லை, அதனால தான் நாங்கள் இங்கே இருக்கோன்ட்டு. இப்போ அந்த பையன் எப்படி இருக்கான்ட்டு இவங்க பதறி போகிறாங்க. நீ அதுக்காக பதற, பழக்கம் இல்லாதவங்க அவங்கள பற்றி நீ எதுக்காக பதறனோன்னு. இல்லை சின்ன பையனுக்கு அடிபட்டுருச்சுல அதனால தான் சும்மா தான் கேட்டேன்ட்டு இவங்க சமாளிக்கிறாங்க. இப்போ நீங்கள் வீட்டுக்கு கிளம்பலன்னொன்னே, இல்லை அந்த அம்மா ஒண்டியாக இருக்காங்க, அதனால் அவங்க டிஸ்சார்ஜ் போகிறவங்கள நாங்கள் கூட தான் இருக்க போகிறோம், அதனால் இப்போ நாங்கள் போய்ட்டு சாப்பிட்டுட்டு மருந்து மாத்திரை சாப்பிடணும், நானும் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் நான் வந்தோம், அதனால் நான் மாத்திரை சாப்பிட்றதுக்காக போய் சாப்பிட்ணும், சாப்பிட்டுட்டு இவங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரதுக்காக போகிறேன். இதே மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் ஹாஸ்பிட்டலுங்க ஆஃபீஸுங்கெலாம் இதே மாதிரி தான் போய்ட்டு நான் சேல்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, நீங்கள் இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் போய்ட்டு சேல்ஸ் பண்ணும்போது என்னோடய கார்டும் கொடுங்க, அந்த இடத்துல அவங்களுக்கெல்லாம் கார் வேணும்னாக்கா எனக்கு சவாரி கிடைக்கல, அதனால் என்னோடய கார்டும் கொடுங்கன்ட்டு அவர் சொல்லி அனுப்புகிறார். அம்மா நான் இருந்து கூட நீ அனாதியா இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறியாடா, என்னால் உனக்கு எதுவுமே செய்ய முடியலடான்ட்டு இவங்க வருத்தப்பட்டு மனசுலதெல்லாம் கொட்டி அழுகுறாங்க. அதை பார்த்தது அவங்க அம்மா, விடுமா எதுவும் பிரச்சனை இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாருன்ட்டு, எப்படிம்மா ஆச்சு இவனை ஒழுங்காக பார்த்துக்கூடாதான்ட்டு அவங்க திட்டுறாங்க. நான் கொஞ்சம் அசந்துட்டேன்னு அந்த நேரத்தில் இவன் விளையாடிட்டு இருந்தான், வண்டி வந்து ஒன்று இடிச்சிட்டு போயிடுச்சுமா, பார்வைக்கு எதுவும் பிரச்சனை இல்லை டாக்டர் சொல்லிட்டாருன்ட்டு. அப்போ இவங்க அழுதுகிட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, நீ தாம்மா என்னை வேணும்னு புத்தி தெரியாத வயசில் ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போ பாரும்மா என் பையன் கஷ்டப்படுறான், நான் அவனை பராமரிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், தேவையா எனக்கு இது நிலமன்னிட்டு, நீ கவலைப்படாதம்மா, எனக்கு நாளாக ஆக என்னால் உடம்பு முடியல, இவனை பார்த்துக்க முடியாது, அதனால் நீ கூட்டிகிட்டு போயிடுமா வீட்டில் போயிட்டு சொல்லிவிட்டு நீ இவனை கூட்டிகிட்டு போயிடுமான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. சரிம்மா அதை நேரம் பார்த்து சொல்கிறேன்ட்டு அவங்களும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போ முத்து மீனா அவங்க தான் இருக்காங்க, சீக்கிரம் கிளம்புன்ட்டு ரோகிணி வெளியே வரும்போது முத்து மீனாவும் ஹோட்டலுக்கு போயிட்டு வராங்க. வந்துட்டு பார்த்துக்கிறாங்க, வேலைலாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்குறாங்க. முடிஞ்சிருச்சுன்றாங்க இவங்க. பாவம் அவங்க ஒண்டியாக இருக்காங்க, நீங்கள் வீட்டுக்கு போகலான்னு கேட்குறாங்க. இல்லை அவங்களாம் டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டு எப்போ போகிறாங்களோ அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போகிறேன்றாங்க. ஆமாம் உங்களுது ஆயிடுச்சா, நீங்கள் கிளம்ப போகிறீங்களான்னு ஆமான்றாங்க. பாவம் அவங்க தனியாக இருந்து கஷ்டப்படுறாங்க. பாவம் அந்த அம்மா அந்த சின்ன பையனுக்கு அடிபட்டுட்டு அட்மிட் பண்ணிவிட்டு பார்க்குறதே கஷ்டமாக இருக்குதுன்ட்டு முத்து மீனா வருத்தப்பட்டு. அப்போ மீனா சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குதா, வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. அப்படி என்ன வெளிநாட்டில் போய்ட்டு சம்பாரிச்சாதான் பணமா, இங்கேருந்தெல்லாம் சம்பாதிக்கக்கூடாதா, பாவம் அந்த பையனை வச்சு அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அப்படி என்ன அந்த பொண்ணுக்கு தேவையாக இருக்குதுன்ட்டு எதிர்க்கிறந்தாக்கா நானே ரெண்டு போட்டிருப்பேன்ட்டு முத்து கோவப்பட்டு பேசுகிறாரு. அதை கேட்டது ரோகிணிக்கு ஆத்திரமாக வருது. அந்த நேரத்தில் இவங்க தன்னையும் மறந்து கேட்குறாங்க, அதனால உங்களுக்கு எனக்கு கஷ்டன்ட்டு. அந்த பேச்சு கேட்டது இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா தான் சுதாரிக்கிறாங்க ரோகிணி.
ப்ரோமோவில் முத்து மீனாவும் கிருஷ்ணா அவங்க பாட்டியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. விஜயா பார்த்து கத்தி சண்டை போடுறாங்க. இதுனா சத்திரமா சாவடியா போகிறவங்க வரவங்களாம் இங்கே கூட்டிகிட்டு வருவியா, அந்த பையன் யாரோ எவரோ அவன் என்ன போகிறப்போ என்னவோன்ட்டு சொல்லிடுறாங்க. அதை கேட்டதும் ஆண்டின்ட்டு கத்துறாங்க ரோகிணி. விஜயா ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.